வணக்கம். தமிழக வெற்றிக்கழக தலைவர் நடிகர் Vijay அவர்களது அடுத்த அதிரடி அறிவிப்பு. ஸ்டன்னாகி நிற்கும் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகள். அப்படி தவெக கட்சி தலைவர் நடிகர் Vijay அவர்கள் என்ன அறிவிப்பு வெளியிடப் போகிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்திய சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக விளங்கி வரும் நடிகர் Vijay அவர்கள் thamilaga vetri Kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கிறார். அந்த வகையில் இந்த கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வரும் நிலையில் ஏற்கனவே 80 லட்சத்திற்கும் அதிகமான உறுப்பினர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டதாக கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் நடிகர் Vijay அவர்கள் களமிறங்க இருப்பதால் மேலும் இந்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போதுதான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. ஆனால் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் ஜூன் 4ஆம் தேதி வரை தேர்தல் கட்டுப்பாட்டு விதிகள் அமலில் உள்ளது. இதன் காரணமாக தற்போது கோட்பட ஷூட்டிங்கை முடித்திருந்தாலும் தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள் அமைதி காத்து வருகிறார். இந்த நிலையில்தான் விரைவில் தவெக கட்சி தலைவர் Vijay அவர்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது அனைவரும் பெரிதும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தவெக கட்சியின் கொடியை நடிகர் Vijay அவர்கள் அறிவிக்க இருக்கிறார். அதாவது இந்த வருட இறுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்களது தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய மாநாடு நடைபெற உள்ளது. அதன்படி அதற்கு முன்னதாக 2 முதல் 3 மாதங்களுக்குள்ளாக கொடியை அறிவிக்க நடிகர் Vijay அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். அந்த வகையில் ஜூன் 22ஆம் தேதி Vijay அவர்களது பிறந்தநாள் அன்று thamilaga vetri Kazhagam கட்சியின் கொடியானது அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் மிகுந்த மகிழ்ச்சியிலும் உற்சாகத்திலும் இருக்கின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் Vijay அவர்கள் விரைவில் தனது கட்சியின் கொடியை அறிவிக்க இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.